மதுபோதையில் பைக்கில் சென்ற கும்பல் காரை வழிமறித்து பணம் கேட்டு டிரைவருக்கு மரண பயத்தை காட்டியுள்ளனர். பணம் இல்லை என்று கூறியதால் காரை கடத்திய கும்பல் விபத்தில் சிக்கி போலீசில் பிடிபட்டுள்ளனர். போதையேற்றி போலீசாருக்கு போக்கு காட்டி தப்பிக்க முயன்ற கார் திருடர்களும் சினிமா பாணியில் Chasing செய்து பிடித்த போலீசும். நடந்தது என்ன? தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே தனியார் நிறுவனம் சார்பில் காற்றில் இருந்து மின்சாரம் தயாரிப்பதற்காக காற்றாடிகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதற்காக கனரக வாகனங்கள் மூலம் காற்றாடிகள் கொண்டு வரப்பட்ட போது அதன் பாதுகாப்பிற்காக தருமபுரியைச் சேர்ந்த சார்லஸ் என்பவர் ஒரு காரில் பின்னால் வந்துள்ளார். எட்டயபுரம் காவல் நிலையம் அருகே நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த பொழுது பைக்கில் வந்த மூன்று இளைஞர்கள் திடீரென காரை வழிமறித்து சார்லஸிடம் பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். அவர் தன்னிடம் பணம் இல்லை என கூற செல்போனை பிடுங்கியவர்கள் சார்லஸை கீழே தள்ளிவிட்டு காரை திருடிக் கொண்டு சென்றனர். இதனால் அதிர்ச்சியடைந்த சார்லஸ் எட்டயபுரம் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தார். உடனே காவல் ஆய்வாளர் செந்தில் தலைமையிலான போலீசார் திருடப்பட்ட காரை டிராக் செய்து ஃபாலோ செய்ய ஆரம்பித்தனர். போலீசாரை கண்டதும் காரின் வேகத்தை கூட்ட அந்நேரம் எல்லாம் தலைகீழானது. கீழ ஈரால் மெயின் ரோட்டில் ஹோட்டலுக்கு அருகே உள்ள சுவரில் மோதி கார் விபத்துக்குள்ளானது. அதில் உயிர் தப்பிய இருவர் காரில் இருந்து கீழிறங்கி பைக்கில் பின்னால் வந்த கூட்டாளியுடன் ஏறி தப்பித்துள்ளனர். ஆனால் சினிமா பாணியில் விடாது Chasing செய்த போலீசார் குற்றவாளிகளை மடக்கி பிடித்தனர். அவர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரிக்க பிடிபட்டவர்கள் தினேஷ், ஆகாஷ், அஜய் என்பதும் மூவரும் ஃபுல் மப்பில் கார் திருட்டில் ஈடுபட்டதும் அம்பலமாகியுள்ளது. சம்பவத்திற்கு சில நிமிடங்கள் முன்புதான் இவர்கள் போலீசில் சிக்கியுள்ளனர். நம்பர் பிளேட் இல்லாத பைக்கில் ட்ரிபிள்ஸ் அடித்து போலீசாரால் எச்சரித்து அனுப்பி வைக்கப்பட்டனர். இருப்பினும் அடங்காமல் யாருக்கும் அஞ்சாமல் காரை வழிமறித்து பணம் கேட்டு மிரட்டியதுடன் காரை கடத்தி விபத்தில் சிக்கி வண்டியை கண்டமாக்கி உள்ளனர். இதையடுத்து பிடிபட்ட மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.